சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேதநெறி தழைத்தோங்கவும் சைவத்துறை விளக்கம் பெறவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த தலம் சீர்காழி. அதேபோல் தனது திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் அனைவருடன் தானும் சிவஜோதியில் கலந்த தலம் ஆச்சாள்புரம். இவரை உடலால் சிறியவர், உணர்வால் பெரியவர் என சேக்கிழார் போற்றுகிறார். சிவலோகத்தியா சிவலோகத்தியாகர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இது ஐந்தாவது தேவார தலம் ஆகும். சிவலோக தியாகசேகர் சிவலோக தியாகேசர் ஆலயம் கிழக்கு நோக்கி ஐந்து நிலைகளை உடைய ராஜ கோபுரத்துடன் காட்சி அளிக்கிறது. ஆலயத்தின் பதினோரு தீர்த்தங்களில் ஒன்றான பஞ்சாட்சர தீர்த்தம் கோவிலுக்கு எதிரில் உள்ளது. ராஜ கோபுரத்தின் வாயிலாக உள்ளே நுழைந்தவுடன் கவசமிட்ட கொடிமரம் மற்றும் நந்தி மண்டபமும் அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் அமைந்துள்ளன. நூற்றுக்கால் மண்டபத்தில் திருஞான சம்பந்தர் அவர் மனைவி ஸ்தோத்திர பூரணாம்பிகையுடன் மணக்கோலத்தில் தனி சந்நிதியில் காட்சியளிக்கிறார். அதையடுத்து கிழக்கு நோக்கிய சிவலோக தியாகேசர் சந்நிதியும் உள்ளது. சுவாமி கருவறை கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், வேலைப்பாடமைந்த தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை உள்ளன. சுவாமி சந்நிதி வாயிலில் மேற்புறம் வண்ண சுதையில் சம்பந்தர் ஐக்கியமான காட்சி உள்ளது. அதையடுத்து ஸ்ரீ மகாலட்சுமி சந்நிதியும் கருவறை மேற்கு சுற்று பிரகாரத்தில் உள்ளன. இறைவி திருவெண்ணீற்று உமையம்மை சந்நிதி தனி கோவிலாக மேற்கு வெளிப்பிரகாரத்தில் மதில் சூழ்ந்த தனி வாயிலுடன் ஒரு சுற்று பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகியோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டுள்ளனர். திருஞான சம்பந்தர் திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு உமையம்மையே நேரில் வந்து திருநீறு அளித்ததால் அம்பிகைக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்ற பெயர் ஏற்பட்டது. இறைவியின் சந்நிதியில் குங்குமத்திற்கு பதிலாக திருநீறுதான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதை பூசிக்கொண்டால் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நீடித்திருக்கும் என்பது நம்பிக்கை. வருடந்தோறும் வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் சம்பந்தரின் திருமண விழா திருவிழாவாக நடக்கிறது. திருஞான சம்பந்தர் தன் பெற்றோரின் விருப்பப்படி திருமணம் புரிந்து கொண்டு தன் மனைவியுடன் சுற்றம் சூழ திருநல்லூர் பெருமணம் ஆலயம் வந்து இறைவனை துதித்தார். கோவிலில் பெருஞ்சோதி தோன்றி ஒரு வாயிலையும் வகுத்து காட்டியது. சம்பந்தர் தன்னுடன் வந்த சுற்றத்தாரையும் அடியார்களையும் சிவசோதியில் கலந்து முக்தி அடையும்படி கூறினார். சிலர் நெருப்பு சோதியை கண்டு தயக்கமும் அச்சமும் கொள்ள சம்பந்தர் அவர்களுக்கு நமச்சிவாய மந்திரத்தின் மேன்மையை கூறி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவோர் தம்மை நன்னெறி குவிப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என தொடங்கும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடி தம்முடன் வந்தோரையெல்லாம் அருட்சோதியில் புகுமாறு சொல்லி தாமும் தன் மனைவியுடன் ஜோதி புகுந்து இறைவன் திருவடியைச் சேர்ந்தார். சம்பந்தருடன் சேர்ந்து திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், முருக நாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகிய நான்கு நாயன்மார்கள் ஒரே நாளில் ஒரே இடத்தில் முக்தியடைந்த தலம் என்ற பெருமையும் இத்தலத்திற்கு உண்டு. இத்தகைய சிறப்புமிக்க சம்பவம் நடைபெற்ற பெருமையுடைய சிவஸ்தலம் திருநல்லூர் பெருமணம் சிவலோக தியாகேசர் ஆலயம் ஆகும். ஆச்சாள்புரத்திலிருந்து மிக அருகில் உள்ளது நல்லூர் என்ற கிராமம். இந்த நல்லூர் கிராமத்திலிருந்துதான் சம்பந்தர் திருமணத்திற்கு பெண் அழைப்பு நடைபெற்றது. இந்த நல்லூர் கிராமத்தில் உள்ள சுந்தர கோதண்டராமர் கோவிலும் பார்க்க வேண்டிய இடமாகும். இக்கோவில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. ஜாதக தோஷங்களால் திருமண தடை ஏற்படுபவர்களுக்கு இந்த சுந்தர கோதண்டராமர் சந்நிதியில் நெய் தீபம் ஏற்றி புனர்வசு நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் செய்வித்தால் தடைகள் நீங்கி நல்லவரன் அமைந்து நல்வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. ஆலயத்தில் ஞான சம்பந்தரின் திருமண மண்டபம் உள்ளது. இங்குதான் வைகாசி மூல நட்சத்திர நாளில் சம்பந்தர் கல்யாண உற்சவம் தேவஸ்தான ஆதரவுடன் உபயதாரர்களால் நடைபெறுகிறது. உற்சவ நாளில் காலையில் உபநய சடங்கும், இரவு உற்சவத்தில் திருமணமும் வீதி உலாவும், பின் இரவில் சிவஜோதி தரிசன ஐக்கியமும் நடைபெறுகிறது. பெரிய பிரகாரத்தில் உள்ள திருமதிலில் மூன்று பக்கங்களில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. உட்பிரகாரத்திலும் வடக்கு பிரகாரத்தின் உட்சுவரிலும் காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் அரசாங்கத்தார் அவைகளுக்கு நகல் எடுக்க போயிருக்கிறார்கள். தஞ்சை ஜில்லா ஜெகட்டியர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு, இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் பக்கங்களில் இவ்விடத்தில் ஆங்கிலேயருக்கும் தஞ்சை மன்னன் படைகளுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஒரு பெரும் கடும்போர் நிகழ்ந்ததாகவும், அதில் லாரன்ஸ் என்பவர் இக்கோவிலை கைப்பற்றுவதற்கென தீர்மானத்தில் இருந்ததாகவும், கோவிலை காப்பாற்றும் கருத்துடன் அங்கிருந்த பிராமணர்கள் கோவிலின் உள்ளே இருக்கும் புனிதமான இடங்களை அழித்து விடாமல் இருக்கும்படி வேண்டிக் கொண்டு திறந்து விட்டதாகவும் குறிப்பிடப் பெற்றிருக்கின்றன. இக்கோவிலின் சுற்றுச்சுவர்கள் சோழ மன்னரில் விக்ரம சோழன், மூன்றாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜ தேவன், மூன்றாம் ராஜராஜன் இவர்கள் காலங்களிலும், பாண்டியரில் மாறவர்மன், திரிபுவனேஷ் சக்கரவர்த்தி பராக்கிரம பாண்டியன் காலத்திலும் வெட்டப்பெற்ற கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. இக்கல்வெட்டுகளில் இறைவர் ஸ்ரீ கைலாசமுடையார், திருப்பெருமணமுடைய மகாதேவர், திருப்பெருமணமுடைய நாயனார் என்னும் பெயர்களால் குறிக்கப்பெற்று உள்ளனர். சிவலோகத்தியரை தரிசித்து செல்லும் பக்தர்களின் வாழ்க்கையில் தரித்திரம் நீக்கி முக்தி கிடைப்பது நிச்சயம். இங்குள்ள ருணலிங்கேஸ்வரரை வழிபட்டால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். சிதம்பரத்தில் இருந்து சீர்காழி செல்லும் சாலையில் கொள்ளிடம் பாலம் கடந்து சென்றால் கொள்ளிடம் ஊர் வரும். அங்கிருந்து ஆச்சாள்புரம் செல்லும் கிளைச்சாலையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் சென்று இந்த சிவஸ்தலம் அடையலாம். இதே சாலையில் மேலும் ஆறு கிலோமீட்டர் செல்ல மகேந்திரப்பள்ளி என்ற மற்றொரு பாடல் பெற்ற தலம் உள்ளது. சிதம்பரம் சீர்காழியில் இருந்து மகேந்திரப்பள்ளி செல்லும் நகர பேருந்துகள் ஆச்சாள்புரம் வழியே செல்கின்றன.